கவனம் பார்த்து நயினாதீவு போகிற ரோட்டை பாருங்க. ரோட்டை மேவி தண்ணி போய் கொண்டிருக்கு. யாரும் நயினாதீவு பக்கம் வர வேண்டாம். இங்கே பாருங்க, நாங்களே பைக்கில் வந்து நாங்கள் இந்த பைக்கிலேருந்து அங்கே போகிறதுக்கு பயப்பட்டு கொண்டு நிற்கிறோம். இங்கே பாருங்க எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க, எப்படி இருக்குது. சுத்த வேற நீங்கள் பார்த்தாலே ஃபுல்லாகவே கடல். சரிதானே? ஐயோ நயினாதீவு பக்கம் வராதீங்க வராதீங்க. என்னண்டா எங்கே வரைக்கும் தண்ணி நிற்கிறது பாருங்க. இங்கே வரைக்கும் தண்ணி நிற்கிது, ஃபுல்லாக வந்துட்டுது. யாரும் வராதீங்க. உண்மையில அப்படி நிற்கும் தண்ணி. இங்கே அப்போ இந்த நயினார் இறங்குற அங்கே தான் இருக்கு, போயிடாது இருக்கு. அவ்வளோத்துக்கு ரோட்டை மேவி தண்ணி போய் கொண்டிருக்கு. சரியா? ஆமா, அப்படியே தண்ணி அடுத்த பக்கத்துக்கு போகுது. இதெல்லாம் வீதி, இது வந்து ரோட்டு பாருங்க. ரோட்டே தெரியாம கிடக்கு. நான் பயமாக கிடக்குது. டைம் ஆக ஆக பயமாக கிடக்குது. தண்ணி அதிகமாக வந்து கொண்டிருக்கு. அந்த வரத்து வந்து கூடவா இருக்கிறதால நாங்கள் இப்போ திரும்ப வீட்டை போக போகிறோம். யாரும் நயினாதீவு பக்கம் வந்துடாதீங்க. ஐயோ இங்கே பின்னுக்கு பாருங்க எப்படி வந்து வேறு லெவலில் இருக்கு. சூப்பர் ஃபன்னாக இருக்கு. உண்மையிலும் இதோட வந்து ஒரு ஃபன்னாக இருக்கு. யாரும் வராதீங்க. நாங்கள் வீட்டை போக போகிறோம். சரிதானே? பாய். சும்மா இது காப்பேட் போட்டு விட்டது நல்லா போச்சுண்ணே. இது சும்மா இது காப்பேட் போட்டு விட்டது பிரச்சனை இல்லாமல் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. புங்குடுதீவு பாலம் அட்டை பண்ணையெல்லாம் மூழ்கிட்டு என்ன மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சி நாங்கள் பிடிக்கட்டா? எங்கே பார்த்தாலும் மீன் தானே. மீனும் பாவம் தானே. இங்கே பாருங்க, நல்லா தண்ணி அடிச்சிருக்கு. என்ன ரோட்டுக்கு அடிச்சிருக்கு தண்ணி.
அலை அடிச்சு தான்.
கவனமாக போகணும் படம். தாங்க பிடிக்கிறேன்.
நயினாதிக்கு போகிறதுக்கு இருக்கிற பாதை வந்து இப்போ அப்படியே மேவி தண்ணி பாயுது. இதில் மீன்கள் கொண்டு பார்ப்போம். மீன்களோடு வந்தால் எங்களை நார்மல் கண்ணுக்கு மீன் தெரியாது. எவ்வளோ தண்ணியா வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் குளிர் குளிர் இருக்கு. இது எப்படி நாடு வந்து நல்லா குளிர்ந்து போயிருக்கு. இந்த நயினாதி போகிற ரோட்டை பாருங்க, வீதியில் இப்படி இருக்கு. ஓகே, ரெண்டு சைட்டுக்குமே வெள்ளம் தண்ணி, நடுவில் ரோட்டு, அதில் நாங்கள் உங்களுக்காக இந்த மலைகளை எப்படி நனைஞ்சு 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 பாருங்க. வாகனமே இல்லை. பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிசிட்டி வாகனமும் நாங்களும், மக்கள் சேவை செய்கிற எலக்ட்ரிசிட்டியும் உங்களுக்காக நாங்களும். ஒரு பக்கம் சிவப்பு தண்ணி, ஒரு பக்கம் கருப்பு தண்ணி, வேறு லெவலில் இருக்குது. இது வரைக்கும் அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக தெரியலை, பார்க்கல. ஏன்னா இல்லை, இதில் மண்டை தண்ணி நிற்கண்டா பாருங்கள், வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் நிற்கிது. ஆனால் மக்கள் இங்கே போய்க்கணும்னு தெரியலை, என்ன போயிருப்பாங்களோ பாவங்கள் அங்கே இருக்குது. இதெல்லாம் தண்ணி என்றே இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் நடந்தால் வாங்க. அப்போ என்ன செய்யணும்னு தெரியல. எண்ணெய் கடல் உணவு இந்த உடத்தடியில் இன்னும் கொஞ்ச தூரத்தில் நாங்கள் எங்களுடைய நயினாதீவு இறங்கு துறைக்கு போயிடுவோம். குறி கட்டுவான் ஜெட்டி அந்த இடத்துல போயிட்டு அங்கே இந்த மாதிரியான நிலவரங்கள் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த தென்னையில் எல்லாத்தையும் பாருங்க, எப்படி காற்று அடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, அங்கே அந்த ஒரு சைட்டுக்கு அப்படியே சரிஞ்சு போய் நிற்கிது தென்னையில் எல்லாம். குளிருது. இவ்வளோ வெள்ளம். இப்போ இதுலேயே வெள்ளம் பண்ணா மக்கள்கிட்ட குடியிருப்புகள் எப்படி இருக்கும்னு தெரியல. போய் பார்ப்போம், எல்லாம் பக்கத்தில் போய் எல்லாம் எப்படி நிலவரம் இருக்குன்றதை முழுமையாக காட்டும்.
பார்க்குறாங்க யாழ்ப்பாணம் செழிப்பாயிட்டு இப்போ புக்குடி எல்லாம் சும்மா எப்படி தண்ணி. மக்கள்லாம் மக்களுக்கு இது வரைக்கும் எங்களை பார்த்த அளவில் இல்லை. ஆட்டோன்னு வந்து உண்மையிலே பயமாக கிடக்கு. இங்கே பாருங்க, இந்த தண்ணி இப்படி அடிச்சு இந்த பக்கம் போய் கொண்டிருக்கு. இந்த எப்பா பாருங்க, ஆட்டோ வருது, கவனமாக வரணும். பாப்பா எப்படி வருது, தண்ணி கூடிட்ட. ஆமா, என்ன வேகத்தில் அடிக்குது பாருங்க தண்ணி. ஃபுல்லாக மறைச்சிடுது. நயினாதீவுக்கு வர நீங்கள் வராத இங்கே இப்போதைக்கு. ஆமாம், இங்கே கடவுளே. ஓ, இப்போ தண்ணி அப்படி அடிக்குது பாருங்க. ஆமா, கடலும் ரோட்டும் வந்து இப்போ உண்டா சேர்ந்துட்டு சேர்ந்து ஒரு பக்கத்துக்கு அடிச்சு கொண்டு போகுது தண்ணி. இஞ்சால் தண்ணி இந்த கலர் வந்து மஞ்சளாக இருக்கு. என்னால் கதைக்க வேணாம். இருங்க இருங்க, நான் கதைங்க, வாங்க கதைக்கிறேன் கதைங்க. யாழ்ப்பாணம் பண்ணப்பகுதி கடற்கரையில் பாருங்க, எல்லாம் நிறைஞ்சு போய் காணப்படுது. அப்படியே சும்மா அலையனா வேற லெவலில் அடிக்குது பாருங்க. இந்த அழகு நான் இன்றைக்கு தான் மழை காலத்தில் பார்க்குறேன். இங்கே பாருங்க, அப்பா சே, எல்லாம் புகை மாற புகை மண்டலமாக கிடக்கு. அந்த நூரேலியால பார்த்த மாதிரி கிடக்கு. என்ன பார், அப்பா.
ஆஹா, குளிருது பயங்கரமா. ஆஹா, அஞ்சாலையும் போஸ்ட் நடுறாங்க. ரெண்டு போஸ்ட். அஞ்சால அங்காட்ட ஏர்போர்ட் வருது. சாரி, ஏர்போர்ட் இல்லை, என்ன விமானம் இல்லை, கிரிக்கெட் ஸ்டேடியம் வருதுனோட இல்லை டபுளாக நடுறானுங்க. அஞ்சால பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. ஆமாம், இப்போ நாங்கள் கச்சதீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம் மக்களே, கச்சதீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கச்சதீவுல சந்திப்போம். சரியா? கச்சதீவு நிலவரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கிறோம். இந்தியோட கோபுரோக்குள்ள தண்ணி போதோ தெரியாது. இத்தனை வருஷமா பாதுகாத்து வச்சிருந்தது. இங்கே நல்லா இங்கே வளர்ந்துட்டு என்ன? ஆமாம், நான் பெருச கணக்காக வரையில தானே. இங்கே இங்கே பாருங்க, இந்த மரம்ல நல்லா வளர்ந்துட்டாங்களே தெரியாத அளவுக்கு. வாவ், இது இந்த கண்டல் தாவரமா? இல்லை, இது கண்டல் இல்லை, இது வந்து அந்த கடற் தாவரம் தானே. இதுகள் இருக்கிறதால அந்த தண்ணிகள் வந்து எப்படி சொல்கிறது, சேமிக்கப்படும், இந்த ஆவியாகிறது குறைக்கப்படும். அதுக்காக தான் இந்த இதில் நடுறது. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. அந்த யாழ்ப்பாணம் வேறு லெவலில் இருக்க அந்த மகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மழை வெள்ளத்துக்குள்ள. சரி பார்ப்போம், மங்களை போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புங்குடுதீவு கண்ணகிபுரத்துக்குள்ள நிற்கிறேன். கண்ணகிபுரம் புங்குடுதீவு கோயில் வாயில் கோபுரத்துக்கு முன்னுக்கு நிற்கிறேன் பாருங்க. சுத்த வேற பார்த்தீங்கன்னா தண்ணி தான். அப்படி மழையும் அப்படி தங்குற லெவலில் இருக்கு. பாதுகாப்பாக எல்லாரும் இருங்க. ஆமாம்.